அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை தன்னை தோண்டுபவரை பொறுத்துக்கொள்ளும் நிலம் போல தன்னை இகழ்ந்து பேசுவரை பொறுத்துக் கொள்வதே தலைச்சிறந்த பண்பாகும் இங்கு அகழ்வார் என்றால் தோண்டுபவர் இகழ்வார் என்றால் இகழ்ந்து பேசுபவர் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பிறர் செய்த குற்றத்தை பொறுத்து கொள்ளுதல் நல்லது அதனை மறத்தல் அதனினும் நல்லது இங்கு இறப்பினை என்பது மற்றவருடைய குற்றத்தினை என்று பொருள் இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் உண்மை மடவார் பொறை வறுமையிலும் குறிய வறுமை விருந்தினரை போற்றாமல் நீங்குவது அதேபோல் வலிமையிலும் பெரிய வலிமை அறியாமல் செய்த தீங்கை பொறுத்துக் கொள்வது இன்மை என்றால் வறுமை வன்மை என்றால் வல்லமை மடவார் என்றால் அறியாமை உடையவர் பொறை என்றால் பொருத்தல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் உயர்ந்தவர் என்ற நிறைவான குணம் நீங்காமல் இருக்க வேண்டுமென்றால் பொறுமை என்ற குணம் அழியாமல் காக்க வேண்டும் இங்கு நிறையுடைமை என்பது நிறைவான குணம் பொறையுடைமை என்பது பொறுமையான குணம் ஒழுகப்படும் என்றால் நடந்து கொள்ளப்படும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரே பொன்போட் பொதிந்து பொறுமை இல்லாமல் தண்டிப்பவரை உலக பெரியார் ஒரு பொருளாக வைக்க மாட்டார்கள் மதிக்க மாட்டார்கள் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து எப்போதும் நினைத்திருப்பார்கள் இங்கே ஒருத்தவர் என்றால் தண்டித்தவர் ஒன்றாக வையார் என்றால் ஒரு பொருளாக மதிக்க மாட்டார்கள் பொதிந்து என்றால் எப்போதும் நினைத்து ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் பொறுமை இல்லாமல் தண்டித்தவர்க்கு அன்று ஒரு நாள் மட்டுமே இன்பமாக இருக்கும் அதுவே அந்த தீமையை பொறுத்து கொள்பவருக்கு இந்த உலகம் அழியும் வரை பெருமையும் புகழும் இருக்கும் ஒருத்தார் என்றால் தண்டித்தவர் பொன்றும் துணையும் என்றால் உலகம் அழியும் காலம் வரை திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோ நொந்து அறநல்ல செய்யாமே நன்று செய்யக்கூடாத கெடுதியை தனக்கு பிறர் செய்தாலும் அந்த துன்பத்திற்கு வருந்தி அறநல்லாத செயல்களை அவர்களுக்கு செய்யாமல் இருப்பது நல்லது இங்கு திறன் அல்ல அப்படின்னா செய்யக்கூடாததை தன் பிறர் அப்படின்னா தன்னிடத்தில் பிறர் நோ என்றால் துன்பம் நொந்தி என்றால் வருந்தி மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தன் தகுதியான் வென்றுவிடல் ஆணவ மிகுதியால் நமக்கு தீங்கு விளைவிப்பவர்களையும் தம்முடைய பொறுமை பண்புவினால் வென்றுவிடலாம் இங்கு மிகுதியான் என்றால் ஆணவ மிகுதியுடையவன் மிக்கவை என்றால் குடியவை தகுதியான் என்றால் பொறுமை பண்புடையவன் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சல் நோட்கிப்பவர் பற்றுகளை துறந்த துறவைகளை விட தூய்மையுடையவர் யார் நன்மெறி நீங்கியவர்களின் தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் இங்கு துறந்தார் என்றால் பற்றற்ற துறவிகள் இறந்தார் என்றால் நன்னெறி நீங்கியவர்கள் நோட்கிற்பவர் என்றால் பொறுத்துக் கொள்பவர் உண்ணாது நோட்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோட்பாரின் பின் பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் போன்று துன்பங்களை பொறுத்து கொள்ளும் பெரியவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு பின்னால் தான் நிற்க வேண்டும் இங்கு பெரியர் என்றால் துன்பங்களை கொள்பவர் நோட்பார் என்றால் பொறுத்துக்கொள்பவர்